இந்தியாவுக்கு எப்படியாவது போர் விமானங்களை விற்றுவிட வேண்டும் என அமெரிக்காவும் ரஷ்யாவும் வலை வீசும் விவகாரத்தில் நடப்பது என்ன என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
உலகில் ராணுவ தளவாட இறக்குமதியில் தொடர்ந்து நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறது இந்தியா. உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் இந்தியாவின் பங்கு ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் என்றது ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி மையம். இப்போது இந்திய விமானப்படை நூற்று பதினான்கு பன்முனை பயன்பாட்டு போர் விமானங்களை வாங்க திட்டமிட்டிருக்கிறது. இதற்கு உலகளாவிய ஏலத்திற்கு மத்திய அரசு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஏலத்தை பெறுவதற்கு அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின், ரஷ்யாவின் யுஏசி ஐக்கிய விமான நிறுவனம், பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன், ஸ்வீடனின் சாப் ஏபி மற்றும் ஜெர்மனியின் யூரோஃபைட்டர் நிறுவனங்கள் ஆர்வம் காட்டுகின்றன. இந்த நிறுவனங்கள் இந்திய கூட்டாளியோடு இணைந்து விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கவும் தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் வெளிப்படையாக இந்தியாவிற்கு விமானங்களை விற்க அதிக ஆர்வம் காட்டுகிறது அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. பிரதமர் மோடியோடு பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்தியாவிற்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்வோம், இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வழங்குவோம் என்றார்.
Starting this year, we'll be increasing military sales to India by many billions of dollars. We're also paving the way to ultimately provide India with the F thirty-five.
பெங்களூருவில் நடைபெற்ற சர்வதேச விமான கண்காட்சியில் இதே எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை காட்சிப்படுத்தியிருந்தது அமெரிக்கா. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமான தொழில்நுட்பங்களை பாதுகாக்க இந்தியாவிற்கு விமானங்களை வழங்க மறுப்பு தெரிவித்திருந்தது லாக்ஹீட் மார்டின். இப்போது இந்தியா அமெரிக்காவிடம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கேட்கவில்லை என்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க இந்தியா விரும்பவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்ரம்ப் விற்க தயார் என்றாலும் விமானங்களை வாங்குவது தொடர்பாக இன்னும் முறையான செயல்முறை தொடங்கவில்லை என்று தெரிவித்துவிட்டார் இந்திய வெளியுறவு செயலாளர். பெங்களூரு கண்காட்சியில் Sukhoi S U fifty seven நவீன விமானத்தை களமிறக்கியிருந்தது Russia. Sukhoi S U fifty seven விமானத்தை இந்திய நிறுவனத்தோடு இணைந்து தயாரிக்கவும் இந்தியாவிற்கு தொழில்நுட்பங்களை பகிரவும் தயார் என்கின்றது ரஷ்யா. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஏற்கனவே ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வடிவமைக்க ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஆனால் தொழில்நுட்ப பரிமாற்றம் உட்பட பல்வேறு பிரச்சனைகளால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு திட்டம் கைவிடப்பட்டது. இப்போது எப்படியாவது சுகோய் எஸ் யூ பிப்டி செவனை இந்திய விமானப்படையில் பறக்க செய்ய மல்லு கட்டுகிறது ரஷ்யா. ரஷ்யா இந்தியாவின் நீண்டகால பாதுகாப்பு தளவாட கூட்டாளியாக இருந்தாலும் யுக்ரைன் போரால் இந்தியாவிற்கு தளவாடங்கள் உதிரி பாகங்களை வழங்குவதில் தொய்வு நிலவுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மறுபுறம் பிரான்ஸ் போர் விமானங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் ஏவுகணை தொழில்நுட்பங்களை வழங்குவதில் இந்தியாவிற்கு மிக முக்கிய பாதுகாப்பு பங்காளியாக இருக்கிறது பிரான்ஸ். ஏற்கனவே இந்திய விமானப்படைக்கு விமானம் வாங்கிய போது அமெரிக்கா எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை விற்க முயற்சித்தது. ஆனால் ஒப்பந்தத்தை ரஃபேல் விமானங்களை வழங்குவதாக தட்டிச் சென்று விட்டது பிரான்ஸ். இப்போதும் அமெரிக்காவுக்கு போகும் வழியில் பிரான்ஸ் சென்ற பிரதமர் மோடி இரு நாட்டின் நட்பை உலகிற்கு காட்டிவிட்டார். இந்தியாவும் பிரான்சும் பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஆழமான நட்பை கொண்டிருக்கிறது. இப்போதும் இந்தியாவின் ஒப்பந்தத்தை பெற முன்வரிசையில் இருக்கிறது பிரான்ஸ். இந்தியாவும் சொந்தமாக ஐந்தாம் தலைமுறை விமானத்தை கட்டமைக்க ஆர்வம் காட்டுகிறது. இந்த சூழலில் சர்வதேச அரசியலில் கவனம் பெற்றிருக்கும் இந்தியாவின் விமான கொள்முதல் டீலை பெறப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.